Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டர் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். எங்கடான்னு பார்க்குறீங்களா? வாழைக்காடு ஓட்ட டஸ்கர் லொட்டேட்டர் மாட்டியாச்சு, கிளம்பிட்டோம். டீசலும் 1000 ரூபாய்க்கு அடிச்சிருக்கேன். ஒரு பாயிண்ட் முழுசாக இருக்குது. மொத்தமாக 45 மணி நேரம், 45 மணி நேரம் ஓடி இருக்கு வண்டி. மொத்தமாக ஒரு 25 சென்ட்டு தான் சொன்னாங்க. அது ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சான். அது போய் ஓட்ட போகிறோம். நானும் மாப்பிள்ளையும் ஞாயிற்றுக்கிழமை நாள் அதுவுமா கிளம்பிட்டோம். போயிட்டு ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் காட்டுக்கு போயிட்டு ஃபீல்டுக்கு போயிட்டு வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபீல்டுக்கு வந்தாச்சு. இதுதான் ஃபீல்டு. பார்த்தீங்கன்னா கன்று வச்சு எல்லாம் ஒரு 3 வருஷமாகுது, அப்படியே விட்டுட்டாங்க. உள்ளே தான் ஓட்டி ஆகணும். கல்லெல்லாம் கிடக்குது, கல்லெல்லாம் பேட்டி போட்டுடலாம். பிடிக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா அட்டப்பாசனமாட்டு இருக்குது. தீ வச்சுட்டு தான் ஓட்டணும். இதெல்லாம் ஓட்ட முடியுதா என்னன்னே தெரியல. சரி, வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓட்டினா தெரிஞ்சுக்கணும், ஓட்டி பார்த்தா தான் தெரியும். கிளச்சை பிடிச்சி பிடிச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் பண்ணி ஆகணும். கத்தி வேறு கம்மியாக தான் இருக்குது. அந்தளவுக்கு Finishing கொண்டு வருமா என்னன்னு தெரில, பார்க்கலாம். ஈரம் பதம் கரெக்டாக தான் இருக்கும். இது மலர்ந்து தர மாதிரி தான், நல்லா தான் இருக்கும். ஆனால் 3 வருஷம் ஆகுது, அப்படியே கண்ணை விட்டுட்டாங்க. மேல் வெயில் கூட எனக்கு தெரிஞ்ச வாட்டியெல்லாம் கீழ் வெயில் தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் பயங்கரமாக இருக்குது, எப்படி ஓட்டுறதுன்னு தெரில. சரி, பார்த்துக்கலாம். வண்டி இதோ அங்கே நிற்கிது, ரொட்டேட்டர் மட்டும் தெரியும், அங்கே நிற்கிது. எடுத்துகிட்டு வரணும்னு தீ வைக்கல. தீ வச்சதுக்கப்புறம் வண்டி வந்ததுக்கப்புறம் தீ வச்சுக்கலாம் அப்படின்ட்டேன். சரின்ட்டு இருக்காங்க. நான் போய் டிராக்டர் எடுத்துகிட்டு வரலாம். எல்லாம் தீயை வச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. வச்சு விட்டுட்டு இருக்கிறவங்க உள்ளெல்லாம் வைக்கிறாங்க. சரி, வைக்கட்டும். அப்படியே கொழுந்து விட்டு எரியுதுடா. இப்போ என்ன பிரச்சனைனா ஸ்டிக்கர் பிரிஞ்சு போயிருமான்னு ஒரு இது. ஆமாண்டா, பிரியுதுடா. பிரிஞ்சு போயிட மாட்டேங்குதே. சரி, வில்லேஜ் இது ஒட்டி ஒரு வருஷம் ஆயிடுச்சுல? அப்போ ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் இருக்கும். சரி, அப்போ வேறு ஸ்டிக்கர் வாங்கலாம். இதேமாரி பிஞ்சு போச்சுன்னா வாங்கிக்கலாம். இருக்கிறதுலே கத்தி தான்.
பக்கமாக இருக்கும், ஒரு வருஷம் இருக்காது.
ஒரு 8 மாதம் இருக்கும். இது கத்தி கம்மியாக தான் இருக்குது கண்டிஷன். ஓடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி நீட்டாக கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து நிறுத்திக்கிறோம். ஃபஸ்ட்டே வாழைக்காடு. மாப்பிள்ள, ஆ சொல்லு.
மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு வயல் ஓட்டியாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டி ஓடுது. ஸ்பெஷல் கிரீப்பர் மாற்றிட்டோம்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். நண்பன் இப்போ தான் வந்தான், அதனால தான் சரி ஓட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட விட்டுட்டேன். ஓட்டிகிட்டு இருக்கிறான். அவனு சூப்பராக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஓட்டிக்கொண்டே இருக்கிறான். அதுக்குள்ளே தான் எல்லாம் மரத்தெல்லாம் வெட்டி சாய்ச்சி விட்டுட்ருக்குறாங்க. மெயினான முக்கியமான விஷயம், பிரபல யூடியூபர் நவீன் விளாக்ஸ் வந்து நம்மளை பார்க்க வந்திருக்காரு. ஹாய் காட்டுங்க bro, big fan bro, hi போடா பாய் அப்படிங்கிறான். நம்ம வண்டி வந்து ஓடுறத பர்ஃபார்மன்ஸை பார்க்குறதுக்கு எத்தனை பேர்? நம்ம நண்பன் ஒன்று, என் தம்பிக்காரன் ஒன்று, மாப்பிள்ளை ஒன்று, மாமன் ஒன்று, மாப்பிள்ளை இன்னொரு குட்டி மாப்பிள்ளை ஒன்று, இவங்க அண்ணன். ஏ எங்கடா மாப்பிள்ளை உங்கள் அண்ணன்? உங்கள் அண்ணங்காரங்க அங்கே இருக்கா. எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டி சூப்பராக ஓடுது. வண்டியில் ஏறி உக்காந்திட்டு ஓட்டக்குள்ளே வீடியோ கன்டினியூ பண்ணி பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாதியிலேயே வெளியேற்றுகிற நிலைமை. இன்னொரு 10 கால், 10 கால் இல்லை, மொத்தமாக ஒரு 10 கன்று தான் இருக்கும். ஓட்ட முடியல, சைடுலெல்லாம் ஏறிக்கிச்சு. பத்தாவதுக்கு இடையில கேஸ்கெட்டு பிடுங்கி கம்பி போட்டு இழுத்து கட்டிக்கிறோம். ரா தொட தொட எல்லாம் ஏறிக்கிச்சு, ஆயிலே எல்லாம் வெளியில் வந்துருச்சு. எல்லாம் ஓவரான இது ஹீட் ஏறி போச்சு.